என்பது உன் கையில் இல்லை, பக்கத்தில் இருப்பவன் கையில் இருக்கிறது, முன்னால் இருப்பவன் கையில் இருக்கிறது, உன் அருகில் இருப்பவன் கையில் இருக்க. ஒண்ணு வேண்டாப்பா, திருத்துற என் கையில இருக்கு சொல்லுவாங்களா? நீ படிச்சா நீ வெற்றி பெறலாம், இதானங்க இது. அப்ப நாம் படித்தால் நாம் வெற்றி பெறலாம், இதுதான் சிறப்பு தானே தவிர யார் கையிலும் இல்லை. ஐயா தொடங்கும் போது ஒரு விஷயத்தை சொன்னாரு, என்னன்னா இன்றைக்கு இருக்கிற சூழலில் சில பேர் நான் தான் வந்து உங்களை காப்பாற்ற போறேன்.
நம்ம பேச்சுக்கு நாம கைத்தட்டணும், நமக்கு இது செட் ஆகுமான்னு புரிஞ்சுக்கிடணும். இல்ல இளையராஜா ஐயாவையெல்லாம் கொண்டு வந்து இளையராஜாவையெல்லாம் நம்மளாம் ஒப்பிட முடியுமா யார் கூடயாவது? ஆ, அன்னைக்கு அந்த கரண்ட் இதாகாட்டாலும் யாருமே வாய்ப்பே கொடுக்காட்டி கூட இளையராஜா வந்திருப்பாரா வந்திருக்க மாட்டாரா? நீங்க சொல்லுங்க. உங்க பகுதியை சேர்ந்த ஒரு மாபெரும் கலைஞன், நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா. வாய்ப்பே கொடுக்காட்டாலும் வந்திருப்பாரா வந்திருக்க மாட்டாரா? அந்த வயக்காட்டு வெளிகளில், அந்த பறந்து திரிந்த பறவைகளில், அந்த இயற்கையில் கிடைத்த அறிவை வைத்து அவன் தன்னை தன்னை உருவாக்கி கொண்ட ஒரு அற்புதமான சிற்பி இல்லையா? அவருக்கு அடுத்தவங்க தான் வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்கணும்னு சொன்னீங்கன்னா இது என்னங்க அநியாயமா இருக்கு. இதுல ரேவதி அம்மா ஏதோ வர்ற வழியில ஒரு கதையெல்லாம் படிச்சிருக்காங்க வாட்ஸ்அப்ல. ஒரு அம்மா ரோட்டில் போய் கொண்டிருந்தார்கள். ஒரு பூனைக்குட்டி சாக்கடையில் விழுந்து கிடந்தது. அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு வந்து கழுவி துடைத்து சுத்தப்படுத்தி பவுடர் போட்டு பொட்டு வச்சு பால் காய்ச்சி கொடுத்து அந்த பூனைக்குட்டி மியாவ் மியாவ் என்றது. உடனே பக்கத்து வீட்டுக்கு அந்த அம்மா ஓடி போய் அந்த மனிதருக்கு உதவி. ஏங்க நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, முடியல. நாங்க என்ன கேட்கிறோம்? மகிழ்ச்சியாக இருப்பது நம் கையிலா பிறர் கையிலான தலைப்பு. நம்முடைய வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா தான். நீங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதும் நீங்க வருத்தமாக இருக்கிறதும் உங்க கையில் தான் இருக்கிறதே தவிர அது இன்னொருவர் கையில் ஒரு காலமும் இருக்க முடியாது. அப்படி இன்னொருவர் கையை நம்பி இருந்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி உண்மையானதாக இருக்காது. அதானே உண்மை. அகரத்துல அந்த பிள்ளைகளை எல்லாம் படிக்க வச்சாங்களே, யாரை படிக்க வச்சாங்க? நீங்க வந்து பாருங்க, எங்க பக்கத்துலயே ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வச்சாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்களை தான் படிக்க வச்சாங்க. ஏழை பிள்ளைங்க, கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்திலேயே முதல் மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கு தான் அவங்க மேல் படிப்புக்கு உதவி செய்தார்களே தவிர இருக்கிறதுலே மக்கு பிள்ளையா உட்கார்ந்துருக்கிற பிள்ளைய கூட்டு வந்து அதுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து அது நல்லா படி.
எல்லாருமே அருமையான பாடல். ஆனால் அந்த குழந்தை இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் குடும்பமே வேரோடு சென்னைக்கு இடம்பெயர்ந்திருக்கிறது என்றால் அந்த குடும்ப உறவுகளினுடைய கையில் தான் குழந்தையினுடைய எதிர்காலம் அமைகிறது. அது மட்டும் இல்ல, பெரிய குளம் மக்கள் கொண்டாடுகிற கொண்டாட்டம், அந்த பிள்ளையின் திறமைக்காக கொண்டாடுகிற கொண்டாட்டம், இதில் தான் அந்த வாழ்க்கை அமைஞ்சிருக்கே தவிர நம்ம கையில மட்டும் இருக்குன்னு எப்படியா சொல்ல முடியும்? இந்த உலகத்துல நம்ம மட்டுமா இருக்கோம்? நம்மளை சுற்றி இத்தனை உலகங்கள். வீட்டுல உட்கார்ந்து தனியா அன்பு பெரிய மரியாதை மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, பார்வையாளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம்னு வீட்டுல.